Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் மூன்றாம் அத்தியாயம் அத்வைத சாதனை. அதில் சமம் தமம் நேற்றைய தொடர்ச்சி. ஏகாதசம் மனோஞேயம் ஸ்வகுணேனோபயாத்மகம் யஸ்மின் ஜிதே ஜிதாவேதௌ பவத பஞ்சகௌ கனௌ. இன்னொரு விதமான கிளாசிஃபிகேஷனும் உண்டு. என்னவென்றால் ஞானேந்திரியம் ஐந்தோடு மாத்திரம் மனசை சேர்த்து ஆறு இந்திரியங்கள் என்று சொல்வதுண்டு. கீதையில் பகவான் இந்திரியாணி மனச்சாஸ்மி, இந்திரியங்களுக்குள் நான் மனசாக இருக்கிறேன் என்று சொல்லி இன்னொரு இடத்தில் இதையும் விட ஸ்பஷ்டமாக மன சஷ்டானீந்திரியாணி என்று ஆறு இந்திரியங்களில் மனசும் ஒன்று என்று தெரிவித்திருக்கிறார். ஆச்சாரியாலும் இந்த அபிப்பிராயத்தை காட்டும் இடங்கள் உண்டு. உதாரணமாக இந்திரியத்தை கரணம் என்றும் சொல்வதுண்டு. ஜீவனின் இஷ்டங்களை பூர்த்தி செய்யும் காரியங்களை பண்ணும் கருவியாயிருப்பதால் அப்படி பெயர். எண்ணுவது, பிளான் போடுவது, துக்க சுக உணர்ச்சிகளை அனுபவிப்பது ஆகிய காரியங்களை ஒரு ஜீவனின் உள்ளுக்குள்ளேயே இருந்து கொண்டு மனஸ் பண்ணுவதால் அதற்கு அந்த கரணம் என்று பெயர். இதை வெளிப்பட காரியம் பண்ணும் ஐந்து ஞானேந்திரியங்களுடன் சேர்த்து ஒரு வண்டாக ரூபகப்படுத்தி ஆச்சாரியால் சௌந்தரியலகரியில் சொல்லி இருக்கிறார். மஜ்ஜீவ கரண சரண ஷட்சரணதாம் என்று. ஏன் வண்டாக என்றால் வண்டுக்கு ஆறு கால், அந்த மாதிரி ஜீவனுக்கு ஆறு காலாக இந்த ஆறு கரணங்கள் இருக்கின்றன. காலால் தானே சலனம் செய்வது. வாழ்க்கையில் ஒரு ஜீவன் செய்கிற சலனங்களுக்கெல்லாம் ஆறு கரணங்களுமே காரணமாய் இருப்பதால் இவையும் கால்கள்தான். கரண சரணம் என்பது அதைத்தான். ஆறு கால் உள்ள பிராணி வண்டே ஆகையால் இந்த ஆசாமியும் வண்டுதான். வண்டு தாமரை பூவில் தானே போய் அப்படியே தன்னை மறந்து சொக்கி இருக்கும். அதே போல தமது ஜீவன் அம்பாளின் பாத தாமரையில் படிந்து கிடக்கும் வண்டின் தன்மையை அடைய வேண்டும் என்று அவளிடம் பிரார்த்தித்திருக்கிறார். அப்போது மனஸ் பஞ்சேந்திரியங்கள் இரண்டும் அடங்கி, அதாவது சமம் தமம் இரண்டும் கைகூடி ஜீவன் அவளிடம் லயித்திருக்கும். அம்பாளுடைய பாதத்தை ஆச்சாரியால் சொல்கிறார். அவளுடைய ஹஸ்தங்களில் கரும்பு வில்லும் பஞ்சபானமும் வைத்து கொண்டிருக்கிறாளே, அவற்றிலும் வில் நம் மனசை அடக்கி சமத்தை உண்டாக்குவதுதான். பானம் பஞ்சேந்திரியங்களை அடக்கி தமத்தை உண்டாக்குவது. ஆக மன அடக்கமும் புலனடக்கமும் ஒன்றோடொன்று கைகோத்து கொண்டு காம்ப்ளிமெண்டரியாக ஒன்றையொன்று இற்று நிரப்பிக்கொண்டு போக வேண்டும்.
சாதனாங்கங்களில் எல்லாமுமே சேர்ந்து சேர்ந்து கலந்து கலந்து அபியசிக்கப்பட வேண்டியவை. அடியோடு பிரித்து பிரித்து ஒன்றை முழுக்க முடித்துவிட்டு அப்புறம் அடுத்தது என்று இல்லை என்று சொன்னேன். சம தம விஷயமாக அதை மேலும் அழுத்தம் கொடுத்து சொல்ல வேண்டியதாகிறது. புத்திபூர்வமாக இல்லாமல் இன்வாலண்டரி என்கிறபடி சில சமயங்களில் தானாகவே இந்திரியங்கள் விஷய போகங்களுக்கு ஓடுவதை வேண்டுமானால் மனசின் சம்பந்தமில்லாமல் நடப்பது என்று சொல்லலாமோ என்னவோ. மற்றபடி எந்த இந்திரியத்தின் ஓட்டமும் நிற்பதும் மனசின் ஓட்டம் நிற்பதும் மனசினாலேயே சாதிக்கப்படும் சமாச்சாரங்கள். இந்திரியங்கள் ஓடுவதும் கூட மிக பெரும்பாலும் மனஸ் டெலிபரேட்டாக தன்னுடைய ஆசை பூர்த்திக்காக ஏவுவதால் தான். ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சம் அவை இன்வாலண்டரியாகவும் ஓடலாம். இப்படி தானாக கொஞ்சம் ஓடலாமே தவிர தானாக நிற்பது என்பது அடியோடு இல்லை. மனசுதான் இந்திரியங்களையும் அடக்கி நிறுத்த வேண்டும். ஆக நேராக மனவடக்கமேயான சமம் மாத்திரம் இல்லாமல் புலனடக்கமான தமமும் மனசின் காரியம்தான். ஒரே மனஸ்தான் இரண்டையும் சாதிப்பது. ஆகையால் தான் சம தமங்கள் ரொம்பவும் கலந்து இணைந்து வருவது. இந்திரியாணி மனசா நியம்ய, புலன்களை மனத்தால் அடக்கி என்று தமத்தை மனசின் காரியமாகவே கிருஷ்ண பரமாத்மா சொல்லி இருக்கிறார். ஏறக்குறைய இதே சொல்லமைப்பிலேயே இன்னொரு இடத்திலையும் மனசைவேந்திரிய கிராமம் விநியம்ய, மனசினாலேயே மனசினால்தான் தன்னால் இல்லை என்று தெளிவுபடுத்துவதாக மனசா ஏவ மனசைவ என்று போட்டிருக்கிறார். மனசினாலேயே புலன்களின் கூட்டத்தை நன்றாக அடக்கி என்கிறார். அப்படி அடக்கி சனை சனை உபரமேத், மெல்ல மெல்ல அமைதியாக அடங்கி இருந்துவிட வேண்டும் என்கிறார். அப்படி இருப்பதுதான் ஷட்க சமயத்தில். அடுத்து உபரதி உபரமேத் என்றால் உபரதியுடன் இருக்க வேண்டும். பகவான் சம தமங்களை சேர்த்து சேர்த்து சொல்லுவார். சர்வ துவாராணி சம்யம்ய மனோ ஹிருதி நிர்த்தியச என்கிற இடத்தில் சர்வ துவாராணி சம்யம்ய தான் தமம், மனோஹிருதி நிர்த்திய என்பது சமம். சர்வ துவாராணி சம்யம்ய என்றால் எல்லா ஓட்டைகளையும் அடைத்து என்று அர்த்தம். ஓட்டை என்பது இந்திரியங்கள்தான். காது, மூக்கு, வாய் ஆகியவற்றில் கண்ணுக்கு தெரியும்படி ஓட்டை இருக்கிறது. சர்மத்தில் நம் கண்ணுக்கு தெரியாவிட்டாலும் மயிர்காலுக்கு மயிர்கால் ஓட்டைதான். கண் என்பதே கபாலத்தில் உள்ள ஓட்டையில் ஃபிக்ஸ் ஆனதுதான்.
அதோடு கண்மணியிலுள்ள துளையின் வழியாகத்தான் ஒளிக்கதிர் உள்ளே போய் காட்சி என்பது ஏற்படுகிறது. ஆகையால் சர்வ துவார சம்யமம் என்பது பஞ்சேந்திரிய நிகிரகமான தமம்தான். மனசை அடக்கி ஆத்மாவில் நிறுத்தும் சமம்தான் மனோ ஹிருதி நிர்த்திய. உயிர்களின் பலவிதமான பாவங்களும் என்னிடமிருந்தே உண்டாகின்றன. பவந்தி பாவா பூதானாம் மத்த ஏவ பிருதக்விதா என்று சொல்லி அப்படிப்பட்ட பாவங்களில் மிகவும் உசந்ததாக புத்தி, ஞானம், அசம்மோகம், மோகத்துக்கு ஆளாகாத நிலை, சமை பொறுமை, சத்தியம், தமம், சமம் என்று பகவான் இந்த இரண்டையும் குறிப்பிட்டுவிட்டு மேலே சிலது சொல்லிக்கொண்டு போகிறார். தெய்வீ சம்பத் என்பதாக தெய்வீக குணங்களுக்கு லிஸ்ட் கொடுக்கும் போதும் தானம் தமச்ச என்ற தமத்தையும் தியாக சாந்தி என்று சமத்தையும் அவற்றில் இன்க்ளூட் பண்ணியிருக்கிறார். சமத்தினால் விளைவது சாந்தி, தமத்தினால் விளைவது தாந்தி. முன்னையே சொல்லி இருக்கிறேன். சந்நியாசியை யதி என்றும் சொல்வதுண்டு என்று தெரிந்திருக்கலாம். எத்திராஜர் என்று ராமானுஜரை சொல்கிறார்கள். எத்திராஜ் என்று பெயர் கூட வைத்துக் கொள்கிறார்கள். அது யதி ராஜர் என்பதுதான். யதி என்றால் துறவி. அந்த வார்த்தைக்கு நேர் அர்த்தம் என்னவென்றால் அடக்கியவர் என்பதே. யம யத என்ற இரண்டும் அடக்குவதை குறிக்கும். மற்றவர்களை கிடுகிடுவென்று நடுங்க பண்ணி அடக்கி வைக்கிறவன் யமன். தான் இருக்கிற ஊருக்கு அவன் பிடித்து கொண்டு போகிறவர்களை அங்கே நன்றாக அடக்கி ஒடுக்கி தண்டிப்பதால் அந்த ஊருக்கே சம்யமணி என்று பெயர். அது யமன் சமாச்சாரம். வெளியில் இருப்பவர்களை அடக்குவது யதி சமாச்சாரம். தன்னையே அடக்கி வைத்திருப்பது. அதனால் அவனை யதாத்மா சம்யதாத்மா என்றும் கீதாதி சாஸ்திரங்களில் சொல்லி இருக்கிறது. பலாத்காரமான அடக்குமுறை உள்ள ஊர் சம்யமணி என்றால் தன்னைத்தானே கடுமையாக அடக்கி வைத்து கொண்டுள்ள சந்நியாசியை சம்யதாத்மா என்றும் சம்யமி என்றும் சொல்லி இருக்கிறது. எதை அடக்கி வைத்திருக்கிறான் என்றால் மனசையும் இந்திரியங்களையும் தான். அதாவது சம தமங்களை சாதித்தவனே யதி எனப்படும் சந்நியாசி. ஸ்ரத்தாவான் லபதே ஞானம் தத்பர சம்யதேந்திரிய என்று பகவான் சொல்லும்போது ஸ்ரத்தையோடு கூட இந்திரியங்களை நன்றாக அடக்கி சம்யதேந்திரியனாக இருப்பவனே ஞானம் அடைவான் என்கிறார். சாதன சதுஷ்டயத்தில் வரும் ஸ்ரத்தை சம தமம் ஆகிய எல்லாவற்றையும் அடைத்து சொல்லியிருக்கிறார். ஆமைத்தலை கால் ஆகியவற்றை ஆபத்து காலத்தில் ஓட்டுக்குள் இழுத்து கொள்கிற மாதிரி ஒருவன் இந்திரியங்களை இந்திரிய விஷயங்களிலிருந்து விடுவித்து உள்ளே இழுத்து கொள்ள வேண்டும் என்று ஸ்தித பிரஞ லட்சணங்களை சொல்லும்போது அழகாக உபமானம் கொடுத்து புலனடக்கத்தை வற்புறுத்தி இருக்கிறார். இந்திரியங்கள் தன் பாட்டுக்கு ஓடுகிற அத்தனை காலமுமே மனுஷனுக்கு ஆபத்து காலம்தான். அதனால் ஆமை எப்போதோ வரும் ஆபத்து காலத்தில் மட்டும் தலை காலை உள்ளே இழுத்து கொள்கிறதென்றால் மனுஷ்யன் எப்போதும் எல்லா விதத்திலும் புலன்களை வெளிப்போக்கில் விடாமல் உள்ளே இழுத்து கொள்ள வேண்டும் என்பதை சர்வச்ச என்ற ஒரு சின்ன வார்த்தையை போட்டு தெரியப்படுத்தி இருக்கிறார். யதா சம்ஹரதே சாயம் கூர்மோ அங்கானீவ சர்வச்ச. பிரகதாரண்யகத்தில் தேவஜோதி முழுதற்கும் உபதேசமாக சொல்லி இருப்பதே தமம்தான். தாம் யத இந்திரியங்களை அடக்கி வைத்திருங்கள் என்று உபதேசித்திருக்கிறது. கதை என்னவென்றால், தேவர்கள், மனுஷ்யர்கள், அசுரர்கள் மூவரும் தங்களை படைத்த பிரஜாபதியிடம் போனார்கள். உபதேசம் பெற்றுக்கொள்வதற்காக போனார்கள். அவர்களுக்கு பிரஜாபதி த என்ற ஒற்றை எழுத்தை மட்டும் உபதேசித்துவிட்டு புரிந்து கொண்டீர்களா என்று கேட்டார். எவருக்குமே தனக்கு முக்கியமாக உள்ள குறை என்னவென்று தெரியாமல் இருக்காது. ஆகவே ஒருத்தர் சங்கேதமாக ஏதாவது சொல்லி அதிலிருந்தே அவர்கள் தங்களுக்கானதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று வைத்தால் புரிந்து கொண்டு விடுவார்கள். அப்படி தாங்களாகவே புரிந்து கொள்ள விடுவதற்கு வேல்யூம் ஜாஸ்தி. அது நன்றாக மனசில் தைக்க பண்ணும். குறையை சொல்கிறானே என்று சொல்கிறவனிடம் கோபம் வராமல் ஒரு வினோத உணர்ச்சி, கியூரியாசிட்டி அடித்து கொண்டு போய்விடும். அப்படி இப்போது பிரஜாபதி த என்று ஒரே அக்ஷரத்தை சொன்னபோது அந்த மூன்று ஜாதியினரும் ஒவ்வொரு விதத்தில் அதை புரிந்து கொண்டார்கள். தங்களுக்கு முக்கியமாக தேவைப்படுகிற ஒன்றின் முதல் எழுத்து அது என்று அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். அப்படி எடுத்துக்கொள்ளும்போது தேவர்கள் த என்பது தமம் என்பதற்கு அப்ரிவியேஷன் என்றே எடுத்துக்கொண்டார்கள். அதனால் புரிந்து கொண்டோம், தாம் எத இந்திரிய நிகிரகத்தோடு இருங்கள் என்று உபதேசித்திருக்கிறீர்கள், அப்படித்தானே என்று கேட்டார்கள். பிரஜாபதியும் ஆமாம், சரியாக புரிந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றார். மனுஷர்கள் தா என்பதை தத்த கொடுங்கள், அதாவது தான தர்மம் பண்ணுங்கள், ஈகை குணத்தோடு இருங்கள் என்று புரிந்து கொண்டார்கள். அதையும் பிரஜாபதி சரி என்றார். அசுரர்கள் தயத்துவம் தயையுடன் இருங்கள் என்று புரிந்து கொண்டார்கள். ரொம்ப சரி என்று பிரஜாபதி அப்ரூவ் பண்ணினார். இங்கே தேவர், மனுஷ்யர், அசுரர் என்று சொன்ன மூவருமே மனுஷ்யர்களில் மூன்று தினசானவர்தான் என்று ஆச்சாரியால் பாஷ்யத்தில் சொல்லி இருக்கிறார். மற்ற நல்ல குணங்கள் இருந்தும் இந்திரிய கட்டுப்பாடு போதாத மனுஷியர்களை இங்கே தேவர்களாகவும் ஒரே லோப குணத்தோடு ஈகை என்பதே இல்லாமல் தனக்கே சேர்த்து கொள்வதுதான் பொதுப்படையாக மனுஷ்ய ஜாதியின் பெரிய தோஷமாதலால் அப்படி இருப்பவரை மனுஷ்யர் என்றேயும் தயையே இல்லாத தயா தாக்ஷண்யம் தெரியாத குரூப வைபவிகளான மனுஷ்யர்களை அசுரர்களாகவும் சொல்லியிருப்பதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது மூன்று உபதேசமுமே மனுஷனுக்கானதுதான் என்று சொல்லி இருக்கிறார். இதிலிருந்து மற்றபடி சத்குண சம்பன்னர்களாக இருப்பவர்களுக்கு கூட புலனடக்கம் போதாமல் இருக்கும் என்று தெரிகிறது. ஜீவனை மாயையில் இழுக்கும் வலுவாய்ந்த சக்தியாக புலனாசைகள் இருப்பது இதிலிருந்து புரியும். ஆகையால் அதிலிருந்து விடுபடுவதும் சுலபமாக முடியாது. தமம் சமமும் தான், இரண்டையும் பிரித்து சொல்லவே வேண்டாம். இங்கே தேவர்களுக்கும் மனசடக்கம் புலனடக்கம் இரண்டையுமே சேர்த்து அபியசிக்க சொல்வதுதான் தாத்பரியம். அந்த அடக்கமானது தீவிர பிரயத்தனத்தால் தான் கைகூடும். நாம் ஏதோ கொஞ்சம் முயற்சி பண்ணிவிட்டு பலனில்லையே என்று உடைந்து போய் விட்டுவிடக்கூடாது. ஈஸ்வரனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து விடாமுயற்சி எடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அபியாசம் செய்ய வேண்டும். வெளியில் வஸ்துக்கள் இருந்து அவற்றை கண், காது, நாக்கு முதலானவை அனுபோகம் பண்ணாத நிலையிலும் மனஸ் அந்த அனுபோகங்களின் ஆசையிலுள்ள அஸ்திவாரத்தின் மேலேதான் சதா காலமும் எண்ணமிட்டு கொண்டு சஞ்சலப்படுவது. மனவடக்கம் என்பது அந்த எண்ண கட்டுப்பாடுதான், தாட் கண்ட்ரோல். அதை சாதிப்பது லேசில்லை. அதனால் முதலில் ஓரளவுக்கு வெற்றிகரமாக பண்ணக்கூடியது உள்ளே மனசில் ஆசையெல்லாம் போகவிட்டாலும் கூட வெளியேயாவது இந்திரியங்களை கொண்டு ஸ்தூல வஸ்துக்களை அனுபோகம் பண்ணாமல் கட்டி போடுவதுதான். அதாவது தமம்தான். விரதம், உபவாசம் என்று கொஞ்சம் பட்டினி போடுவது, கண்ட காட்சிகளை பார்க்காமல் இருப்பது, அந்த நாட்களில் ரதி சுகத்தை விலக்குவது என்றிப்படி பிடிவாதமாக பண்ணினால் உள்ளே இருக்கும் மனசுமே அந்த ஆசைகளை அடக்கிவிட்டு இருக்கும். சம அபியாசத்திற்கு கொஞ்சம் பக்குவமாகும். விஷயங்கள், அதாவது இந்திரிய போகத்திற்கான வஸ்துக்கள் இல்லாத சமயத்தில் கூட மனஸ் அவற்றின் நினைப்பிலேயே அலைவதை முதலில் ஓரளவு அடக்கிவிட முடியும். அதாவது ஓரளவுக்கு மனசின் ஓட்டத்தை நிறுத்தி வைக்க முடியும். ஆனாலும் அப்புறம் ஏகாந்தத்திலிருந்து விஷய பிரபஞ்சத்துக்கு வந்துவிட்டோமானால் உடனே காது ரேடியோவில் சினிமா பாட்டுக்கு பீத்து கொள்ளும், நாக்கு காப்பிக்கு பீத்து கொள்ளும். இப்படி ஒவ்வொரு இந்திரியமும் பழைய வாசனையால் தானாகவே மனசின் தூண்டுதல் இல்லாமலே ஒவ்வொன்றுக்கு பீத்து கொள்ளும். லகானின் இழுப்புகளை பொறுத்து இல்லாமல் குதிரைகள் தாமே இஷ்டப்படி ஓடுகிற மாதிரி. இப்போது மறுபடி தமம் என்ற ஆயுதத்தை பிரயோகிக்கணும். அப்படி இந்திரியங்களை நிறுத்திய பிறகு அனுபோக வஸ்துக்கள் சுற்றி சூழ்ந்திருக்கும் போதிலும் கூட மனஸ் அவற்றுக்காக பறக்காமல் நிற்கும்படியாக சம பிரயோகம் பண்ணணும். இப்படி தம சமங்களை மாறி மாறி அந்த மாற்றங்கள் ரொம்ப வேகத்தில் அடுத்தடுத்து வருவதால் சேர்ந்து சேர்ந்து என்றே தோன்றும் விதத்தில் அபியசித்து முடிவாக சாதித்தேயாச்சு என்று ஆக்கிவிட வேண்டும். அந்த முடிவு மனசின் பரிபூர்ண அடக்கமான சமத்தின் நிறைவாகவே இருக்கும். முதலில் ஓரளவு சாதிக்கக்கூடியது வெளிபுலன் அடக்கமான தமந்தான். நாராயணவள்ளியில் ரொம்பவும் சிம்பத்தியுடன் பிரம்மச்சாரிக்கு தம அனுஷ்டானத்தையும் கடைசியில் முற்றும் துறந்து முனிவனாகிறானே அவனுக்கு சம அனுஷ்டானத்தையும் சொல்லி இருக்கிறது. தமமே பரம் என்று பிரம்மச்சாரிகள் அனுஷ்டித்து ஆனந்தப்படுகிறார்கள். சமமே பரம் என்று அரண்யவாசிகளான முனிவர்கள் அனுஷ்டித்து ஆனந்தப்படுகிறார்கள் என்று சொல்லி இருக்கிறது. பிரம்மச்சரியத்திலிருந்தே இரண்டையும் ஆரம்பித்தால்தான் சந்நியாசத்தின் போது மனசின் பரிபூர்ண அடக்கமான சமம் பூர்ணமாக சித்திக்கும் என்று அர்த்தம் பண்ணி கொள்ளலாம். அடங்கின மனஸ் எங்கே நிற்கிறதோ அந்த ஸ்தானம்தான் ஆத்மா. மனஸ் நின்று போனால் ஆத்மா பிரகாசிக்கும். முன் ஸ்டேஜிலேயே இந்திரியங்கள் தாங்களே இன்வாலண்டரியாக பழைய வாசனை வேகத்தில் பீத்து கொண்டு கிளம்புவது ஓய்ந்து போய் மனஸ் வாலண்டரியாகவும் அவற்றை அடக்கி ஒடுக்கி போட்டிருக்கும். அதற்கப்புறம் மனசில் பாக்கி இருக்கிற வாசனை அழுக்குகளை மாத்திரமே போக்க வேண்டி இருக்கும். அதாவது சமம்தான் முடிவாக வருகிற அடக்க காரியம். அப்படி பூர்ணமாக மனஸ் அடங்கிவிட்டால் ஆத்ம பிரபோதம் விழிப்பு உண்டாகும். இவ்வாறு சமமே முடிவான அடக்கமாய் இருப்பதால் தான் சாந்தி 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 ஆத்ம சாந்தி என்றெல்லாம் சொல்வது. தாந்தி என்ற வார்த்தை இதனால்தான் சாந்தி மாதிரி பழக்கத்தில் இல்லை.
அடக்குவது என்று பலமான காரியமாக தெரியாமல் அடங்கி போனவிட்டு உண்டாகும் அமைதியையே சாந்தி என்று சொல்வதற்கு காரணம், அந்த அடக்கல் ஏற்பட்டவுடன், உடன் என்றால் உடனேயே அமைதி நிலை ஏற்படுவதுதான். மனஸ் அடங்குவதைத்தான் எல்லா மகான்களும் முக்கியமாக பிரார்த்தித்திருக்கிறார்கள். கிருஷ்ண பரமாத்மாவும் அப்படித்தான் உபதேசித்திருக்கிறார். எதோ எதோ நிச்சரதி மனச்சஞ்சல மஸ்திரம் ததஸ்ததோ நியம் சயத் ஆத்மன் ஏவ வசம் நயேத். மனசின் நிலை கொள்ளாத தத்தளிப்பை நன்றாக எடுத்து காட்ட வேண்டும் என்பதால் கூறியது கூறலாக சஞ்சலம் அஸ்திரம் என்று இரண்டு வார்த்தை போட்டிருக்கிறார். எந்தெந்த காரணத்தை உத்தேசித்து இந்த சஞ்சலமான ஸ்திரமில்லாத மனஸ் வெளியிலே ஓடுகிறதோ அந்தந்த காரணம் ஒவ்வொன்றிலிருந்தும் அதை இழுத்து பிடித்து ஆத்மாவின் வசத்தில் ஒப்புவித்து விட வேண்டும் என்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரிவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம்.